ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நம்ம வந்து ஓஎஸ் எப்படி backup எடுத்து நம்ம வந்து ரீஸ்டோர் பண்ணுறது. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து அந்த டீட்டெயில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஓஎஸ் backup எடுக்கிறீங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிங்கன்னா மினிமம் வந்து ஒரு 32 ஜிபிக்கு மேலே யூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் நீங்கள் வந்து backup எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாகவே ரீஸ்டோர் பண்ணிக்க முடியும். அதே டைம் பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் லோக்கல் டிஸ்க் சியில் நீங்கள் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது எல்லாமே நமக்கு வந்து ஒரு இமேஜ் ஃபைலாக கன்வெர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திரும்பவும் நீங்கள் வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபைல் எல்லாமே நீங்கள் வந்து ரீஸ்டோர் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ஆல்ரெடி என்னென்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே நமக்கு அப்படியே ரீஸ்டோர் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சாஃப்ட்வேர் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த சாஃப்ட்வேர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா AOMEI. So இதுதான் அந்த சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேரோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இந்த லிங்குக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா Windows 10, 8.1, 8, Windows 7, Windows XP வரைக்குமே கொடுத்துருக்காங்க. 32 பிட்டுக்கும் கொடுத்துருக்காங்க, 64 பிட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் ஃப்ரம் CNET கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட லோக்கல் சர்வர்லேயே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்க மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லோக்கல் டவுன்லோட் 1ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 82 MB கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இதை டவுன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வந்து ஒரு Windows அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துருங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்து நம்ம வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் நவுன்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஸ்டார்ட் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ஜாய் நவுன்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து சாஃப்ட்வேர் வந்து லான்ச் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து விண்டோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஹோம், backup, ரீஸ்டோர், க்ளோன், யூட்டிலிட்டின்னு நமக்கு வந்து நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் கிரியேட் நியூ பேக்கப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு விண்டோ அதுதான். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. System backup, டிஸ்க் backup. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பார்ட்டிஷனை கூட நம்ம வந்து backup எடுத்துக்க முடியும். ஃபைல் backup, இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா System பேக்கப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். Backup எடுக்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து உங்கள் இன்னொரு பார்ட்டிஷனில் கூட நீங்கள் வந்து backup எடுத்து வச்சுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ஓஎஸ் எதுவும் சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து அதை எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து backup வந்து ரீஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான்.
இப்போதைக்கு டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லோக்கல் டிஸ்க் டியில் வந்து எனக்கு செட் ஆகிருக்கு. இதில் நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ வந்து இதை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பேக்கப்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஓஎஸ் வந்து backup ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து backup கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரீஸ்டோர்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வந்து backup பண்ண இமேஜ் ஃபைல் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணிக்க முடியும். நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஓஎஸ் வந்து நம்ம எப்படி backup எடுத்து ரீஸ்டோர் பண்ணலாம் அதை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் Subscribe பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.